கம்பராமாயணத்தில் ஆற்றுப் படலத்தில் சரயு நதி பாடப்பட்டது. நாட்டுப் படலத்தில் கோசலம் புகழப்பட்டது. நகரப் படலத்தில் அயோத்தி வர்ணிக்கப்பட்டது. கச்சியப்பரின் கந்தபுராணத்தில் பாலியாறு எனப்படும் பாலாறு பாடப்பட்டது. தொண்டை நாடு புகழப்பட்டது. காஞ்சி மாநகரம் வர்ணிக்கப்பட்டது. தமிழ்க் கடவுள் முருகனின் சரிதை கூறும் கந்தபுராணம் தமிழ்நாட்டில் உள்ள ஆறு, நிலப்பகுதி, நகரம் ஆகியவற்றை போற்றி உரைத்தது. இலங்கைக்கு மானுடர்களும் வானரங்களும் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. அதனால் ராமர் கடலில் பாலம் அமைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தேவர்களும் பூதப்படையினரும் லக்கம் வீரர்களும் வீரமகேந்திரபுரத்திற்கு வான்வழியாகவே சென்றனர். இச்செய்தியை கடலரசன் சூரனிடம் விளக்கியதாக கச்சியப்பர் கந்தபுராணத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். வால்மீகி தாம் இயற்றிய நூலுக்கு.